தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில மாநாடு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்தில் உள்ள இந்திரபவன் மகாலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் 2000த்திற்கு மேற்பட்ட தாளாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் கலந்து கொண்டனர். நாங்கள் இந்த மாநில மாநாட்டின் மூலம் அரசுக்கு சில கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறோம். தமிழகத்திலே 12,971 பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த பள்ளிக்கூடத்தில் 5.5 லட்சம் ஆசிரியர்கள் வேலை செய்கின்றனர். அவர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காகவும் எங்களது தனியார் பள்ளிகள் சங்கத்தின் சார்பிலே ஒரு முக்கியமாக ஒரு 5 கோரிக்கைகளை அரசுக்கு நான் முன்வைக்க இருக்கிறேன். 2 ஆண்டுகளாக ஆர்டிஇ தொகை விடுவிக்கப்படவில்லை. அரசு உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். இதனால் ஏகப்பட்ட பள்ளிகள் பாதிக்கப்பட்டுள்ளன, நிதிச்சுமையில் தவித்து வருகின்றனர். எனவே ஏழை மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. எனவே அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும். தனியார் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்களுடைய நலன் பாதுகாப்பதற்காக தனியார் பள்ளி ஆசிரியர்கள் நலவாரியம் ஒன்றை ஏற்படுத்த வேண்டும். 10 ஆண்டுகளாக அங்கீகாரம் பெற்று செயல்படக்கூடிய பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும். தனியார் பள்ளிகளை பாதுகாக்க தனியார் பள்ளிகள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். 5ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளிகளை 8ஆம் வகுப்பு வரை தர உயர்த்த வேண்டும் என சில கோரிக்கைகளை நாங்கள் அரசுக்கு முன்வைக்கின்றோம்.